அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்தியாவில் குழந்தைகள், மாணவர்கள், பெண்கள், அஹ், குறிப்பாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், மாணவர்களுக்கு எதிரான குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்கு. இது இதற்கான காரணம் என்ன? அடிப்படையான காரணம் என்ன? இதை த- சரி செய்வது எப்படி? இதற்கான தீர்வுகள் என்ன? இதை பற்றி ரொம்ப முக்கியமாக பேச வேண்டியது இருக்கு. ஏன்னா நாளுக்கு நாள் இதை பற்றி வரக்கூடிய செய்திகள் எல்லாம் நம்மளை ரொம்ப கவலை ஏற்பட வச்சிருக்கு. அஹ் கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி மிஹீர் அகமது என்ற மாணவர், இந்த இந்த ப- புகைப்படத்துல பார்க்கக்கூடிய மிஹீர் அகமது என்ற மாணவர், பதினைந்து வயது மாணவர், அஹ், கேரளாவில் வைத்து தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறார். அவருடைய வீட்டில் இருபத்தி நாலாவது மாடியிலிருந்து குதிச்சு தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறார். அதே போல கீழே இருக்கக்கூடிய படத்தில் இருக்கக்கூடிய மாணவர், அஹ், ஒரு நர்சிங் கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர், அவருக்கு ஏற்பட்ட ராகிங் துன்பத்தினால் அவர் தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறார். இது போன்ற பல விஷயங்கள் அஹ், நாளுக்கு நாள் இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த முதல் மிஹீர் அகமதை பொறுத்தவரை இந்த மாணவர் ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு பிரபலியமான பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுனாலையும் அவருடைய பொருளாதார சூழலும் அந்த போன்ற விஷயத்தை வெளியே கொண்டு வந்திருக்கு. ஜஸ்டிஸ் ஃபார் மிஹிர் அகமது என்ற ஒரு ஹேஷ்டேக் ட்விட்டர்ல, எக்ஸ் பக்கத்துல பரவலாக பர- பரவலாக பகிரப்பட்டு பெரிய பிரபலங்கள்லாம் இவரை பற்றி பேசினதின் அடிப்படையில இவருக்கு நேர்ந்த இந்த பள்ளி பள்ளிக்கூடத்தில் இவருக்கு நேர்ந்த சம்பவங்கள் வெளியில கொண்டு வந்திருக்கப்பட்டிருக்கு. என்னன்னா அவருடைய முகம், அவருடைய உடல் பாவனை, அவனுடைய உடல் அமைப்பை வைத்து அவருடைய சக மாணவர்கள் அவரை கேவலப்படுத்தி, கேலிப்படுத்தி, புல்லிங் செய்து அவரை அஹ், சொல்லனா அஹ், சொல்ல முடியாத அளவுக்கு அவரை துன்பத்தை ஏற்படுத்தினதுனால அஹ், அவர் தன்னுடைய உயிரை வீட்டுக்கு வந்தவுடனே ஒரு மூணு மூன்றரை மணி மூணு மணிக்கு வீட்டுக்கு வராரு. வீட்டுல வந்தவுடனே நேரா இருபத்தி நாலாவது மாடியில இருந்து த குதிச்சு தன்னுடைய உயிரை அஹ், மாய்த்துக் கொள்கிறார். அதே போல இந்த மாணவர், நர்சிங் மாணவர், அஹ், ஏற்பட்ட அஹ், அவருடைய பிற பிறப்புறுப்புல, அவருடைய மர்ம உறுப்புகள்ல சில பொருட்களை தொங்க விட்டு அவருக்கு ஏற்படுத்திய வி- விஷயங்கள், இது போன்ற பரவலாக ராகிங் என்ற பெயரில் நடக்கக்கூடிய விஷயங்களை தாண்டி இன்னும் அஹ், மாணவர்களுடைய சிந்தனையில, அவர்களுடைய ஒழுக்கத்துல, அவர்களுடைய விஷயங்கள்ல ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய விஷயமாக இருக்கு. அந்த அடிப்படையில இப்ப பாத்தீங்கன்னா நேத்து ஒரு ஒரு சம்பவம் பார்த்தோம். பீகார்ல ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவரை சக மாணவர் சுட்டுக் கொண்டிருக்கிறார் என்ற சம்பவம் ஒரு ஒரு செய்தி அஹ், செய்தித்தாள்கள்லாம் வந்துச்சு. அஹ் ஏன் அந்த பையனை சுட்டு கொன்றான் அப்படின்னு கேட்டா, அவனுடைய மா- அவன் அவன் பத்தாம் வகுப்பு ந- தேர்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. அவன் எழுதக்கூடிய பரீட்சையின் போது அவனுக்கு அவன் அந்த மாணவரை சுட்டுக்கொள்ள பண்ற மாணவன், அஹ், சுட்டு கொன்ற மாணவன் அஹ், அவனுக்கு காட்ட சொல்லியிருக்கான், தேர்வு ஆன்சர் ஷீட்டை காட்ட சொல்லியிருக்கான். ஆன்சர் ஷீட்டை காட்டாததுனால அவனை சுட்டு கொன்றிருக்கான். அஹ் ஏதோ நம்ம யூஎஸ்லயோ இல்ல வெளிநாடுகள்ல இந்த சுட்டுக் கொல்றது, குழந்தைகளை ஸ்கூல்ல துப்பாக்கி வச்சு சுட்டுறது, இது போன்ற சம்பவங்கள் கேட்டால் அஹ், கேட்டுட்டு இருந்த காலம் போய் இன்னைக்கு இந்தியால பீகார்ல ஒரு பத்தாம் வகுப்பு மாணவருக்கு துப்பாக்கி வந்திருக்கு, அவன் தன்னுடைய சக மாணவரை சுட்டுக் கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இந்தியாவுல அஹ், சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்குங்கிற ஒரு செய்தி. அதே அதே போல மாணவர்களுக்கு இது போன்ற ஆயுதங்களும் இது போன்ற சம்பவங்களும் எப்படி கிடைக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது இருக்கு. இதெல்லாம் மாணவர்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க? சுட்டு கொல்றது, விதவிதமான வழியில ராகிங் செய்றது, கேவலப்படுத்துறது, இதெல்லாம் எங்க இருந்து தான் அவங்களுக்கு வருது அப்படின்னு பார்த்தா, அத பற்றி ஆழமாக சிந்திக்க வேண்டிய கட்டாயத்துல நாம இருக்கோம். அதே போல ஒரு ஒரு பல செய்தித்தாள்கள்ல என்ன சொல்லப்படுதுன்னா, அ இந்தியால இது போன்ற சம்பவங்கள், அ மாணவர்களுக்கு எதிரான சம்பவங்கள், குழந்தைகளுக்கு எதிரான சம்பவங்கள் ந- அதிகரிச்சுட்டே போகுது. எந்த அளவுக்கு அதிகரிக்குதுன்னா, அ யூபி, பீகார், ஆந்திர பிரதேஷ் ஆகிய மாநிலங்கள் அ குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள், குற்றச் செயல்கள்ல அதிகமா முதல் முதல் இடங்கள பிடிக்குது. அ உத்தரப்பிரதேஷ் யோகி ஆதித்யநாத், அந்த நம்ம சாமியார் யோகி ஆதித்யநாத் ஆதியத்- ஆதித்யநாத் ஆட்சி செய்யக்கூடிய யூபி, அதே போல பீகார், ஆந்திர பிரதேஷ் போல மாநிலங்கள்ல குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. அதே மாரி ப- பாலியல் குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்கு. அ அது எப்படி கை எ- எந்த அளவுக்குன்னா முப்பது சதவீத மாணவர்கள் அ பாலியல் குற்றத்துக்கு நாளுக்கு நாள் அ அனுபவிக்கிறாங்க. மூணுல ஒரு மாணவருக்கு டெய்லி பாலியல் குற்றம், பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் ஏற்படுத்தப்படுது. அதே மாரி குஜராத்ல இதே மாரி குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிக்குது. ஆனால் அந்த அரசு எந்த ஒரு செயல்பாடையும் செய்றதில்ல. இந்த வ- கு- குஜராத்ல ஏற்படக்கூடிய இந்த குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கு எதிராக இ- குஜராத் அரசாங்கம் இதுவரைக்கும் அ போதுமான நிதிய செலுத்தல. அதற்கான எந்த ஒரு அ கட்டுப்பாடுகளையும் விதிக்கல அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டும் சமீபத்தில வெளியில வந்துச்சு. ஆக இது போன்ற குற்றங்கள் நடக்கிறதுக்கான காரணங்கள் என்ன? அப்படின்னு பார்க்கிறப்போ அ குறை கு- குழந்தைகளுக்கு மத்தியில இருக்கக்கூடிய ஒழுக்க விழுமியங்கள், ஒழுக்க ரீதியான போதனைகள் குறைஞ்சது. அ இன்னைக்கு நாளுக்கு நாளு அ ஒரு ஒரு குடும்பமாக இருந்தோம். அ பெரியோர்களுடைய அரவணைப்பு இருந்துச்சு. பாட்டி, தாத்தா இருந்தாங்க. மாரல் வேல்யூஸ் சொல்லிக் குடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் குறைஞ்சு ஒழுக்க விழுமியங்கள் குழந்தைகளுக்கு மத்தியிலான அந்த மாரல் வேல்யூஸ் குறைஞ்சிருச்சு. இதனால பிறரை ஏமாத்துறது, பின் பிறரை துன்புறுத்துறது, பிறரை ஏ அ மோசடி செய்றது, பிறரை கேலி செய்றது, இதெல்லாம் ஒரு அசால்ட்டாக இதெல்லாம் ஒரு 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 பெரிய குற்றமே இல்லாததைப் போல ஒரு அது நார்மலைஸ் பண்ணப்பட்டிருக்கு. எந்த இதெல்லாம் ஒரு அ நாளுக்கு நாள் நடக்கக்கூடிய டெய்லி ரொட்டினான வேல அப்படிங்கிற மாரி ஆயிருக்கு. அதே மாரி குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கு இன்ன- இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மீடியாக்கள். ஆ ஃப- நம்ம சொல்றோம் அந்த ஷூட் பண்ண விஷயத்தை பொறுத்தவரைக்கும் சொல்றப்போ, ஷூட் பண்ணிட்டான்னு சொல்றோம். அது எங்க இருந்து அந்த பையன் பார்த்தான்? இஸ்லாமிய அடிப்படையில பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைகளும் அ இயற்கை மார்க்கத்தில நல்ல குழந்தைகளாக தான் பிரிக்கிறான் பிறக்கிறாங்க. அவர்களுடைய பெற்றோர்கள், அவர்களுடைய அந்த சூழல் அவர்களை அது போன்ற மாற்றுதுன்னா, அந்த சூழலை ஏற்படுத்தினது யாரு? அந்த சூழலுக்கு காரணம் என்ன? அந்த சூழலுக்கு காரணம் இன்னைக்கு இருக்கக்கூடிய மீடியாவும், இன்னைக்கு இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகளும், இன்னைக்கு வரக்கூடிய படங்களும், இன்னைக்கு இது போன்ற கிரைம் இது போன்ற குற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கு காரணமே முக்கியமாக அது போன்ற சாதனங்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய சோசியல் மீடியா, சமூக வலைதளங்கள், அ கட்டுப்பாடற்ற சோசியல் மீடியா, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இதற்கு காரணமாக இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதே மாதிரி கல்விங்கிறது கல்வி கல்வி அப்படிங்கிறது நம்ம ஒரு கட்ட காலகட்டத்துல அது ஒரு மாரல் வேல்யூஸ, அது ஒரு ஒரு ஒழுக்க விழுமியங்களை, ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கிறது, பிறரை பற்றி நேசிக்க கற்றுக் கொடுப்பது, அன்பை போதிப்பது, இது போன்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு கல்விங்கிறது ஒரு படிக்கணும், டென்த்ல நல்ல மார்க் வாங்கணும், டுவெல்த்ல நல்ல மார்க் வாங்கணும், நல்ல மார்க்ல வாங்கணும், நல்ல காலேஜ்ல சேரணும், ஐஐடியில சேரணும், என்ஐடியில சேரணும், நீட் எழுதணும், மெடிக்கல் காலேஜ்ல சேரணும் அப்படிங்கிறது ஒரு கல்விங்கிறது மொத்தமாவே ஒரு பொருளாதாரத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வெப்பனாக, ஒரு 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 கருவியாக, பொது பொருளாதாரம் மட்டும்தான் அதற்கான குறிக்கோளாக மாறி போனதின் விளைவாக கல்வி எந்த கல்வியினால் ஏற்பட வேண்டிய அந்த மாற்றத்தை, குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான ஒழுக்க விழுமியங்கள், மாரல் வேல்யூஸ் சொல்லிக் கொடுக்காததன் விளைவாக இது போன்ற சம்பவங்கள் நடக்குது. அதே மாதிரி இன்னைக்கு சோசியல் மீடியால எடுத்துக்கிட்டோம்னா சொன்ன மாதிரி ஏகப்பட்ட கட்டுப்பாடற்ற அந்த கேம்ஸ், ஃப்ரீ ஃபயர் ஆகட்டும், அதுல வரக்கூடிய அதுல வரக்கூடிய பிக்சர்ஸ் ஆகட்டும், அனிமேஷன்ஸ் ஆகட்டும், எல்லாமே குழந்தைகளை அந்த குழந்தைகளுடைய சப்கான்சியஸ் மைண்டை, அவர்களோட உளவியலை தாக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதும் இதற்கான காரணமா இருக்கு. அதே மாதிரி இதற்கான காரணங்களை இன்னும் ஆலோசிக்கிற போது லேக் ஆஃப் பேரண்டல் கைடன்ஸ், குழந்தைகளுக்கு இது போன்ற இந்த மாதிரி நிலைமைக்கு மாறுறது மாறுறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணங்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களுக்கே சரியான ஒரு கைடன்ஸ் இல்லை. பெற்றோர்களுக்கு எப்படி குழந்தைகளை அணுக வேண்டும் என்ற அந்த கைடன்ஸ் நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை. அதே மாதிரி குடும்பத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கு மத்தியில நடக்கக்கூடிய பிரச்சனைகள், பெற்றோர்களுக்கும் அவர்களுடைய தாய் தந்தையர்களுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், குழந்தைகள் இதெல்லாம் பார்க்கறாங்க. பார்க்கக்கூடிய விஷயங்கள் குழந்தைகள் ஏதோ புதுசா எங்க இருந்தோ கத்துக்கிட்டு வரதில்லை. எதை பார்க்கிறார்களோ, எதை நாம செய்யறோமோ, பெற்றோர்களாக நாம எதை செய்யறோமோ அதுதான் குழந்தைகளும் பிரதிபலிக்கின்றன, அதை தான் ரிஃப்ளெக்ட் பண்றாங்க. அப்படி குழந்தைகள் அந்த குடும்பத்துல அந்த இருக்கக்கூடிய சில விஷயங்கள் அவரை அவர்களை பாதிக்கப்பட்டால் அந்த குழந்தைகள் அக்ரெசிவாக ரொம்ப ரொம்ப ஈஸியா அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸை ஆளாக்கப்பட. அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி மீ மீடியாவுடைய தாக்கம், மீடியால வரக்கூடிய செய்திகள், அதற்கு தினம் தினம் வரக்கூடிய செய்திகள், சமூக வீடியோ சமூக வலைதளங்களில் வரக்கூடிய ஆபாசங்கள், வன்முறை காட்சிகள், இது போன்ற எண்ணற்ற விஷயங்களின் அடி காரணத்தினால இந்த குழந்தைகளுடைய இந்த சிந்தனை மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இது பெரிய ஒரு ஒரு ஜெனரேஷன், அடுத்த தலைமுறையவே அவர்களுடைய சிந்தனை, அவர்களுடைய திறன், எனர்ஜி எல்லாத்தையுமே கெடுக்கக்கூடிய, இன்னைக்கு ட்ரக்ஸ் சர்வசாதாரணமாக ட்ரக்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நிலைய மாறி நிலையாயிடுச்சு. அஞ்சாவது வகுப்பு, ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மத்தியில சர்வசாதாரணமாக போதைப் பொருட்களுடைய கலாச்சாரம், போதைப் பொருட்கள் இலகுவாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள், இது போன்ற விஷயங்கள் இல்லாமல் கல்வி முறையில ஒரு தோல்வி. டோட்டலாவே இன்னைக்கு இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டம் ஒரு மார்க்ஸ் அடிப்படையில, கல்வி கிரேட் அடிப்படையில மார்க் மட்டுமே அப்படிங்கிறத ஏற்பட்டதின் விளைவாக இன்னைக்கு மனிதாப- மனிதாபிமானம், அ நட்புனா என்ன? அன்புனா என்ன? ம- பெற்றோர்கள்னா என்ன? உறவினர்கள்னா என்ன? இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ஒரு மதிப்பு இல்லாமல், அ கல்வி ஏதோ ஒரு க- பணத்தை சம்பாதிக்கக்கூடிய கருவியாக மாறிப்போனதின் விளைவாகவும், இது போன்ற சம்பவங்கள் நடப்பதாக அ புள்ளி விவரங்களும், ஆய்வுகளும் சொல்றன்- சொல்- சொல்லுது. சரி, இதெல்லாம் பிரச்சனைகள். இப்ப இதை மாற்றுவது என்ன? யார் மாத்த முடியும்? அப்படின்னு பார்த்தா யாருமே புதுசா அ ஒரு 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 மெசெஞ்சர் வந்து ஒரு ஒரு தூதர் வந்து இத மாற்றப் போறதில்ல. உலகத்தில இது எல்லா இடங்களிலும் பரவலாக எல்லா இடங்களிலும் நடந்தாலும், ஒரு சில அ சில அரசாங்கங்கள், சில நாடுகள்ல இதை கட்டுப்படுத்துவதற்கான வழிமுறைகளையும் கண்டறிந்து அதற்கான தீர்வுகளை நோக்கி அவர்கள் செல்லக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்படி இருக்கிற தருணத்தில முதல்ல குடும்பத்திலேயும் தீர்வுகள நோக்கி போ செல்ல வேண்டிய கட்டாயத்துல நாம இருக்கோம். அப்படி சொல்றபோது அதுல முக்கியமாக குடும்பத்தில அ ஒரு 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 அ குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டிய தர்பியத்தை அ சொல்ல வேண்டிய போதனைகளை சொல்லிக் கொடுப்பது. அதேபோல ஒரு கட்டத்தில மக்தப், மதரஸா அப்படி போன்ற இஸ்லாமிய சூழல்ல சு- இஸ்லாமிய சு- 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 இஸ்லாமிய சமூகத்தில மக்தப், மதரஸா குழந்தைகளை வ- அவர்களை நெறிப்படுத்தக்கூடிய மதரஸாக்கள் நடந்துட்டு இருந்தது. அது வெகுவாக இப்ப குறைஞ்சு போயிருக்கு. அதையும் சரிப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில இருக்கோம். அதே மாரி பெற்றோர்கள் இது போன்ற விஷயங்கள் இன்னைக்கு மாறி வரும் உலகத்தில பெற்றோர்கள் இதை எப்படி அ குழந்தைகளை அணுக வேண்டும்? பெற்றோர்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியத்தில பெற்றோர்கள் இருக்கோம். அதே மாரி இந்த கல்வி முறையில மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டிய அ நிலைமையில இருக்கோம். படிப்பு இன்ஜினியரிங் படிச்சா தான் வ- இந்த உலகத்தில ச- சாதிக்க முடியும். அ டாக்டர் படிச்சா தான் சாதிக்க முடியும் என்பதை தாண்டி, அவர்களுக்கு சொல்ல வேண்டிய வாழ்க்கி- வாழ்வியல் ரீதியான பயிற்சிகள், அவர்களுக்கு சொல்ல வேண்டிய மாரல் வேல்யூஸ் ஒழுக்க ரீதியான பயிற்சிகள், வாழ்- வாழ்வ எப்படி வாழ்க்கையை எப்படி சந்திக்கிறது? ச- பிரச்சனைகளை, சவால்களை எப்படி சந்திக்கிறது? சவால்களுக்கு தீர்வுகளை எப்படி சொல்றது? அ ஒரு கேரக்டர் எப்படி பில்ட் பண்றது? அவர்களுடைய ஒழுக்கத்தை, அவர்களுடைய நட்பண்புகளை வளர்த்துக் கொள்றது. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் எஜுகேஷன் சிஸ்டத்தில எம்பெட் பண்ணப்பட்டா- படாமல் அந்த எஜுகேஷன் சிஸ்டம் இருக்கும் என்று சொன்னால், அது ஒரு வெறுமனே ஒரு மெட்டீரியலிஸ்டிக்கான ஒரு ஒரு பொருள் பொருள்- பொருள்களை மையப்படுத்தி ஒரு கல்வி முறை ஏற்படுத்தப்பட்டால், இதற்கான பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய கட்டாயத்தில நாம இருப்போம். பாதிப்புகள் கண்டிப்பா கண்டி- கண்டிப்பா வரும். அடுத்த தலைமுறை ஒரு ஒழுக்கமில்லாத தலைமுறையாக, ஒரு எ- எந்த உலகத்தில நடக்கக்கூடிய சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லக்கூடிய சொல்லாமல், சமூக அவலங்களுக்கு தீர்வு சொல்லாமல், சவுல- ச- உலகத்தில நடக்கக்கூடிய ஒரு அ ஒரு விஷயங்களைப் பற்றி அ கண்டுக்கலாம ஒரு வீட்ல ஒரு நம்ப நம்ம வீட்டிலேயே பார்க்கிறோம். நம்மளுடைய சூழல்லயே பார்க்கிறோம். பக்கத்து வீட்டுக்கும் நமக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லாமல் போயிடுச்சு. உலகத்தில என்ன நடக்குது? அவர்களுக்கு சிரமப்படுறாங்களா? அவங்க இருக்கக்கூடிய நிலையில அவங்க எப்படி இருக்காங்க? எதையுமே பத்த மற்றவர்களைப் பற்றி சிந்திக்காமல், மற்றவர்களுடைய எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல், மற்ற மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல், நானாச்சு அப்படிங்கிற செல்ஃபிஷ்ல சுய சுயமாக சுய எனக்கு பணம் வேணும், நான் வாழணும், நான் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட வ- வளரக்கூடிய குழந்தைகள் இந்த இந்த உலகத்துக்கு எந்த ஒரு பயனும் இல்ல. அவர்களுக்கு மட்டும் இந்த உலகம் இல்ல. அவர்களால் உலகத்துக்கு பயன் இருந்தா தான் உலகமே தவிர, உலகத்திலுக்கு பயன் இல்லாமல் அவர்களுக்கு மட்டுமாக இருந்தால் அந்த பயன் அந்த அந்த படிப்பினால் எந்த பயனும் இல்ல அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வச்சு, அவர்களுக்கு தேவையான அக்கவுண்டபிலிட்டி, அவர்களுடைய பொறுப்புகள் என்ன, அவர்களை அவர்கள் அவர்களுக்கு சார்ந்திருக்க சமுதாயத்தை பற்றியான கவலையை ஏற்படுத்தி, ஆ நீதியாக ஜஸ்டிஸ், அ நேர்மையாக நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் போதித்தால், இதெல்லாம் எங்கிருந்து வரும்னா, இறைவன் சொன்ன கட்டளையின் அடிப்படையில அவர்களை உரு- உருவாக்கும் போது, இறைவன் சொன்ன அடிப்படையில, இறைவனும் இறைவனுடைய தூதரும் சொன்ன அடிப்படையில இந்த குழந்தைகளை வளர்த்து எடுத்துக்கும் போது, அவர்களுக்கு அது போன்ற சிந்தனைகள் ஆ அ ம் நம் நம்முடைய முன்னோர்களைப் பற்றி அவர்களுக்கு சொல்லப்பட்டால், அவர்களுடைய தியாகங்கள், அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளைப் பற்றி, இஸ்லாமிய இஸ்லாமிய ஒழுக்க முறைகளைப் பற்றி, இஸ்லாமிய வாழ்க்கை நெறியைப் பற்றி அவர்களுக்கு பாடமாக அல்லாமல், அவர்களுக்கு அவர்களுடைய முறையில் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியத்தை அவர்களுக்கு புரிய வைக்கும்போது, இது போன்ற விஷயங்களிலிருந்து அவர்களை பாதுகாத்து பாதுகாத்துக் கொள்வார்கள். அது அதுபோல் அதுவல்லாமல் இது போன்ற விஷயங்கள் அவர்களுக்கு நேருமானால், இது போன்ற துன்புறுத்தல்கள், உதாரணத்துக்கு இந்த புல்லியிங் அப்படிங்கிற சம்பவத்தைப் பத்தி சொல்றபோது, ஒரு வருடத்திற்கு இரண்டு இரண்டு இருநூத்தி நாற்பத்தி ஆறு மில்லியன் குழந்தைகள் இந்த ராகிங்னால, புல்லியிங்னால, கேலி செய்வதனால பாதிக்கப்படுறாங்க. அப்போ இர- இருநூத்தி நாற்பத்தி ஆறு மில்லியன் குழந்தைகள் பாதிக்கப்படுவார்கள் என்று சொன்னால், அந்த இருநூத்தி நாற்பத்தி ஆறு மில்லியன் குழந்தைகளை பாதிப்பை உண்டாக்கிய ஒண்ணு புள்ளி ஒன்றரை பில்லியன் ஒரு ஒரு குழந்தையை பாதிக்கிறதுக்கு ஒரு நாலு பேர் சேர்ந்து பாதிக்கிறாங்கன்னா, ஒரு பில்லியன்ல இருந்து ஒன்றரை பில்லியன் மா- மாணவர்கள் இந்த விஷயத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த குழந்தைகளில் நம்மளுடைய குழந்தை ஒண்ணாக இருக்கக்கூடாது என்று சொன்னால், நாம் அவர்களுக்கு சரியான இஸ்லாமிய வழிமுறையில் இஸ்லாமிய கருத்துக்களை, இஸ்லாமிய போதனைகளை கடத்த வேண்டிய கட்டாயத்திலே இருக்கோம். அப்படி செய்ய தவறினால் நம்மளுடைய குழந்தைகளால் மற்ற குழந்தைகள் பாதிக்கப்பட்டால் அதற்கு பொறுப்பும், அதற்கு ப- பதில் சொல்ல வேண்டிய கட்டாயமும் அ பெற்றோர்களாகிய எனக்கும் உங்களுக்கும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக ஒவ்வொருவரும் இதுல சமூகமாக, அரசியல் ரீதியாக, அ தனி மனிதனாக செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அ இளைஞர்களுடைய, குழந்தைகளுடைய எதிர்காலத்தை மையப்படுத்தி அவர்களுக்கு நேர்மையாக வளர்ந்து அவர்கள் இந்த ஒ- சமூகத்துக்கு பயனளிக்கக்கூடிய குழந்தைகளாக மாற வேண்டும் என்று சொன்னால், நல்ல மாற்றத்தை, சமூக மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் இரு என்று சொன்னால், ஒவ்வொரு தனி நபரும் அ நம்- நம்மால் இயன்ற விஷயத்தை குழந்தைகள் விஷயத்தில, குழந்தைகளை கண்காணிக்கக்கூடிய விஷயத்தில, குழந்தைகளை சரியாக வழிநடத்தக்கூடிய விஷயங்கள்ல, அ குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டிய அ சொல்ல வேண்டிய, அவர்களுக்கு கற்பித்துக் கொடுக்க வேண்டிய நற்பண்புகளை பற்றி சொல்லிக் கொடுத்து, அ சமூகமாக, தனிநபராக, ஜமாத்துக்களாக, அரசாங்க ரீதியாக, அரசாங்கத்துக்கு முக்கியமான பங்கு இருக்கு. அ தடை செய்ய வேண்டிய சமூக வலைதளங்களை தடை செய்வது, அ கண்ட்ரோல் செய்வது, சமூக வலைதளங்களை சோசியல் மீடியாவை கண்ட்ரோல் செய்வது. இன்னைக்கு ஏராளமான கேம்ஸுங்கிற பேர்ல அனாச்சாரங்களும் ஆபாசங்களும் அ வன்முறையை தூண்டக்கூடிய கேம்ஸும் இன்னைக்கு க-, கட்டுக்கடங்காம சமூக தல வலைதளங்கள்ல இருக்கு. அதை அரசாங்கம் எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் விதிக்காம இருக்கு. இதை சின்ன சின்ன குழந்தைகள் இதெல்லாம் விளையாடுற போது அவர்களுடைய சிந்தனை மாற்றம் ஏற்படும் போது இது அ, வருங்கால இந்தியாவிற்கு, வருங்கால சந்ததி, வரு-, வருங்கால இளைஞர்கள் இல்லாமல் வருங்கால இந்தியா இல்லை என்று சொல்லக்கூடிய நாம் அந்த வருங்கால இளைஞர்களை சரிப்படுத்த வேண்டிய கட்டாயத்துல அரசாங்கத்துக்கும் தன்னுடைய பய-, பங்கு இருக்கு என்பதனை அறிந்து அந்த ப-, அரசாங்கம் இதற்கான முக்கியமான சில முடிவுகளை, முக்கியமான சட்டங்களை, ஏகப்பட்ட சட்டங்கள் இருக்கு, சைல்டு ப்ரொடெக்ஷன்லாம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு. ஆனால் அதெல்லாம், அ, சரியாக நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்கு. அப்படிங்கிறதுனால சமூக வலைதளங்களுக்கு சில சட்டங்களை வகுத்து, அ, அ, டிஜிட்டல் கண்டென்ட்டை முறைப்படுத்தி குழந்தைகளுக்கு எந்த வயசுல இருந்து எந்த வயசு வரைக்கும் என்ன கண்டென்ட் கொடுக்கணும். ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து இந்த போன்ற மா-, நாடுகள் எல்லாம் குழந்தைகளுக்குன்னு சில முக்கியமான சில சட்டங்கள், அவர்களுக்குன்னு தனி உரிமைகள் இருக்கு. இது போன்ற விஷயங்களில் அரசாங்கமும் தன்னுடைய பங்களிப்பை கொடுக்கும் என்று சொன்னால் வருங்கால இந்தியாவை, வருங்கால இளைஞர்களை, வ-, வ-, இளைஞர்களை சரியாக வழிநடத்தி அவர்களை, அ, ஒரு நல்ல தலைமுறையாக, அ, இந்த நாட்டுக்கு பயனளிக்கக்கூடிய தலைமுறையாக மாற்ற முடியும். அதை தவிர, அ, அதை நாம் இந்த நேரத்துல நம்ம செய்ய தவறி, தவறினோம் என்று சொன்னால் ஒரு பெரிய ஒரு ஜெனரேஷன் கேப்பு, பயனளிக்கக்கூடிய, பயனளிக்க, பயனளிக்காத ஒரு இளைஞர்கள் ஒரு ஜெனரேஷன் உருவாகும் என்பதை சொல்லி, அ, முடித்துக் கொள்கிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.